வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars ஷாப் வீடியோ போட்டுங்க. இது வரைக்கும் ஆறாவது வண்டிங்க போடுங்களா. சனிக்கிழமை வீடியோ வந்தது. சனி ஞாயிறு திங்கள் பார்த்தோன்னா செவ்வாய் முடிஞ்சு புதன்கிழமை ஆறாவது வண்டி. இந்த நாலு நாள்ல ஆறாவது வண்டி கொடுக்குறேன். அஞ்சு வண்டி முதல்ல வந்து ரெண்டு வண்டி முடிஞ்சு சோல்ட் அவுட் போட்டேன். இன்னும் மூணு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. மொத்தம் அஞ்சு வண்டி ஆயிடுச்சு. இது ஆறாவது வண்டி இருக்கிறது உண்மைதான் சொல்லுவோம், அதிகமாலாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஸ்விஃப்ட் டிசைர் போட்டுங்களா, டிஎன் ஜீரோ ஃபைவ் பிஇ முப்பத்தி மூணு அறுபத்தி எட்டு வண்டி ஸ்விஃப்ட் டிசைர் கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு. பாடியில இருந்து எல்லாமே ஏசி நல்லா இருக்குங்க. Touch screen, power window, central lock எல்லாமே வந்துடும். சார் பாய் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை அறந்தாங்கில இருந்து வராரு. ரொம்ப நான் ரொம்ப நாளா ஒரு அஞ்சு வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். என்ன ஃபாலோ பண்ற சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காரு. ஆறாவது வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறாங்க, நல்லா கொடுக்குறோம் நம்ம. அதே மாதிரி ரெனால்டு கிட்டுன்னு ஒண்ணு வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வந்திருக்கு. சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷனுங்க. நாலு டயர் புது டயரு, வேற லெவலுக்கு ஏர் பேக்கோட எயிட்டி ஃபைவ்ல ஒன் டென் வந்திருக்குங்க. ஒன் டென் பத்தொன்பது மாடல் வந்திருக்கு. ஒரு லோ பட்ஜெட் தான் கோட் பண்ண போறேன். இந்த வண்டி ரெனால்டு கிட்டு நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. ஏசி, ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ் பிரேக், சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். இப்பதான் வந்திருக்கு. மூணாயிரத்தி மூணு ஃபேன்சி நம்பரோட பத்தொன்பது மாடல் சிங்கிள் ஓனர்ல வந்திருக்குங்க. அதுவும் காட்டுறேன். இப்போ புக்கு கொடுக்குறேன். பைட்டை ரொம்ப நேரமா வெயிட் பண்றாரு. So, அவர் பேசுவார்.
ஆ பிஸ்மில்லா ரொம்ப ஆச்சு. ஆ வணக்கம் பாய், வணக்கம் பாய்.
பேசுங்க பாய்.
ஆ Bismillah car ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாரை பார்த்தோன்னா நம்ம கேட்ட ரேட்டுக்கே முடிச்சு கொடுத்தாங்க. Bismillah காருக்கு நம்பி வரலாம் எல்லாமே. ஓகே, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
இன்ஜின் எப்படி பாய் இருக்கு? ஏசி?
ஏசி பக்கா கூலிங்கு.
நீங்க எங்க இருந்து வந்தேன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, திருச்சியிலேருந்து போயிருந்தேன். ஊர் அறந்தாங்கி, திருச்சியிலேருந்து வர்றேன்.
சரி சரி பாய்.
வந்துட்டு உடனே நமக்கு முடிச்சு கொடுத்தாங்க. பார்ட்டிக்கு நேரடியாகவே இப்போ மூவ் பண்ணி பேச விட்டாங்க. அதனால எனக்கு நல்லா இருந்துச்சு.
சரி பாய். சரி
அது எல்லாரும் நம்பி வரலாம். சூப்பர்.
சரி பாய், ரொம்ப சுக்ரியா.
ஓகே ஓகே ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லபடியா வச்சுங்க பாய். சரி பாய். ஆ சரிங்க சரிங்க ஐயா, பத்திரமா போயிட்டாங்க, பொறுமையா போங்க.
சரி, ஓகே.
வண்டி வேற லெவலுங்க. பத்தொன்பது மாடலு, தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷன், ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டியில இருக்கு. டயர் பாருங்க, புது டயரு, கம்பெனி சர்வீஸ் தான். கம்பெனி சர்வீஸ் வண்டியோட பக்கா கண்டிஷன்ல அதை பாருங்க. பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டி டெலிவரி ஆகுது. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறேங்க. ஆறு வண்டி வித்துட்டேங்க. சரியா இருக்குங்க உங்களுக்கு. செட்டு மட்டும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. செட்டு வேற லெவலு. ஒரு பிஎம்டபிள்யூ ஆடிக்கலாம் போட்டு அப்படி எப்படி இருக்கு பாருங்க செட்டு. இதுக்கு இது மாதிரி வருங்க. செம்மையா இருக்கும் செட்டு. செட்டு ஆப்ஷனு வேற லெவலு. பக்கா கண்டிஷன் வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. சுத்தமா இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஏதோ ஓடிக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு, ஏர் பேக்கோட ரெண்டாவது கிட்டு நல்லா இருக்கும். மைலேஜ் நல்லா கொடுக்கும். பெட்ரோல் வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கும். நாலு டயர் புது டயரு, கம்பெனி செட்டோட நல்லா. அது பாருங்க, செட்டே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆயிட்டாங்க. அது வேற லெவலுக்கு வந்து காமிக்கிற நேரில் வந்து பாருங்க. லேட்டஸ்ட் மாடலே மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட் தரேன். வீடியோ போறேன், அப்டேட் பண்றேன் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தமா வண்டி தர மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். நல்லா எல்லாம் வியாபாரம் பண்ண மாட்டோங்க. ஒரு தெளிவான வண்டி தான் கொடுப்போம். அறந்தாங்கில இருந்து வராங்க, திருச்சியில இருக்காங்க, அறந்தாங்கில இருந்து வராங்க. தரமா கொடுக்கறனால தான் நம்மள்ட்ட வராங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. கொடுக்குற பொருளை எப்பவுமே வேற வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க.
இப்போ லைட்ல இருந்து எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு பாக்குறோம். எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி தான் கொடுப்போம். எல்லா வண்டியும் சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ரெனால்டு கிட்டு சரியா இருக்குங்க. மாடலும் புதுசு, வண்டி நல்லா இருக்கு. டாப் வேரியண்ட்டுங்க இது. ஏழரை லட்ச ரூபாய் வண்டிங்க இது. புது வண்டி ஏழரை லட்ச ரூபாய் இந்த வண்டி. இது ஒன் டென்னு எயிட்டி ஃபைவ் கிடையாது, ஒன் டென்னு நல்லா இருக்கு. அடுத்து நம்மள்ட்ட ஜைலோ இருக்கு. மகேந்திரா ஜைலோ இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு ஜைலோ. அதான் அப்டேட்ல பாருங்க. எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. நல்லா அந்த வண்டிங்க. ஸ்விஃப்ட் டிசைரு லேட்டஸ்ட் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தங்க. கம்மி நிறைய வண்டி இருக்கு நம்மள்ட்ட. ஆறு வண்டி வித்துட்டேன். உண்மையா ஆறு வண்டி வித்துட்டேன், அவ்வளவுதான். கரெக்டா சொல்லணும். வண்டி வியாபாரமும் உண்மையா கரெக்டா சொல்லிருந்தாங்க. அப்பதான் நம்மள நேரி தேடி வருவாங்க எல்லாருமே. நம்ம எல்லாமே உண்மை பேச கரெக்டா இருக்கனால தான் நம்மளை தேடி வராங்க. இந்த அறந்தாங்கில இருந்து வராங்க. இங்க இருந்து முந்நூறு கிலோமீட்டர் அறந்தாங்கி. அறந்தாங்கிங்க தான் போகுது. திருச்சிக்கு போய் அங்கிருந்து அப்படியே அறந்தாங்கி எடுத்து போறாங்க அவர் வீட்டுக்கு. இது பாருங்க, எல்லாமே ஒர்க்கிங். நைட்ல கொடுக்குறோம், எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம கொடுப்போமே. சுத்தமான வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. இண்டிகேட்டர் எல்லாம் எரியுது. சரிங்க பாய், போயிட்டாங்க பாய். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எப்படி கொடுப்போம்? வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்ல வண்டி, ஸ்விஃப்ட் டிசைரு கிளம்பிச்சு. லேட்டஸ்ட் மாடல் வண்டி, பதினாறு வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. போயிடுச்சு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு கொடுத்தேன். இதே மாதிரி வண்டிங்க நிறைய வரும். எல்லாமே அப்டேட் பண்றேன். நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது நம்மள்ட்ட ரெனால்டு கிட்டு ஜைலோ பதினாறு, இண்டிகா பதினேழு, ஃபுல் ஆப்ஷன் இண்டிகா பதினேழு, சிங்கிள் ஓனர் ஈகோ. அம்மா போலோ இருக்குங்க. சரியா இருக்கு போலோ, பக்கா கண்டிஷனு போலோ. அடுத்தது மாருதி ரிட்ஸ் இருக்குங்க. அந்த பக்கம் நிக்கிறதுலாம் முடிஞ்ச வண்டிங்க. அந்த பக்கம் முடிஞ்சிச்சு. அதிகமா பாத்தீங்கன்னா டஸ்டர் இருக்குங்க. சரியா இருக்குங்க. இது வேற லெவல்ல இருக்கு. நேற்று இரநூறு கிலோமீட்டர் அந்த வண்டி ட்ரையல் பண்றேங்க. சூப்பரா போயிருந்துச்சு. நாலு டயர் புது டயர் அலாயோட. அதனால டஸ்டர் இருக்கு. டாடா மான்சா இருக்கு. மான்சா இருக்கு லேட்டஸ்ட் ஏர் பேக்கோட. சாண்ட்ரோ இருக்கு. ஐ டுவெண்ட்டி இருக்கு. இன்னொரு மான்சா இருக்கு. இந்த கிட்டு நல்லா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருள வேற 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 மாதிரி கொடுப்போம். நேர்ல வாங்க. ஆறு வண்டி வித்துட்டேங்க. இன்னைக்கு என்னங்க இருக்கு, நாலு நாள் ஆறு வண்டி வியாபாரம். வாங்க நேர்ல வாங்க. தரமா கொடுங்க. நல்ல வண்டி எடுத்து போங்க. நன்றிங்க.